வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வள- வாழ்க வளமுடன். இறை அன்பர்களே, ஆஹ் நாளை மிக அற்புதமாக மார்கழி மாதம் துவங்க இருக்கின்றது. இந்த புனிதமான மார்கழி மாதத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? குறிப்பாக மார்கழி மாத மகா தியானம் என்கின்ற ஒரு அற்புதமான சாதனையிலே நாம் எல்லாரும் கலந்து நம் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் சிறப்பாக பெற இருக்கின்றோம். அப்ப அந்த மார்கழி மாதம் முழுக்க நாம் என்ன செய்யணும், குறிப்பாக என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கம் ஆஹ் இன்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு நம்முடைய இறை சாதனை மார்க்க ஜூமிலும் இறை சாதனை மார்க்க யூடியூப் சேனலிலும் லைவாக அது ஒளிபரப்பாகும். அதனால மார்கழி மாத மகா தியானம் எம் கியூப், சரிதானுங்களா? அது யாரோ எம் த்ரீன்னு சொன்னாங்க. சரி, எப்படி சொன்னாலும் ஒண்ணுதான், சரிதானே? மார்கழி மெகா மெடிடேஷன், இந்த மார்கழி மகா தியான நிகழ்வில கலந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் அனைவரும் நீங்க இன்று பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதியானம் பன்னிரெண்டு மணிக்கு நடக்கக்கூடிய அந்த ஜூம் அல்லது யூடியூப் நிகழ்ச்சியில எல்லாருமே கலந்துக்கோங்க. உங்களுக்கு நாளை முதல் கொண்டு அதிகாலை நாலு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் நடக்கிற நிகழ்ச்சிகள் என்னென்ன, அதுல என்னென்ன மாதிரியான பயிற்சிகள் நடக்கும், அதே போல அந்த மார்கழி மாத மகாவிரதத்தை நம்ம என்னென்ன கடைபிடிக்கணுங்கிறதுக்கான எல்லா தெளிவும் மிக சிறப்பாக வழங்கப்படும். இதுல புதிய அன்பர்களும் நீங்க வந்து கலந்துக்கலாம். ஆஹ் மிக குறிப்பாக நாளைக்கு மத்தியானம் வர்றப்ப, ஆஹ் சாரி இப்போ இன்னைக்கு மத்தியானம் வர்றப்ப ஆஹ் பன்னிரெண்டு மணி நிகழ்ச்சிக்கு வர்றப்ப ஒரு மஞ்சள் கயிறு, சரிதானுங்களா? சும்மா நம்ம மஞ்சள் சரடு வச்சிருப்போம் இல்லைங்களா, நம்ம தாலி சரடு மாதிரி வச்சிருப்பாங்க, அல்லது கயிறு கடைகள்ல மஞ்சள் கயிறு கிடைக்கும். அந்த மஞ்சள் கயிறு மட்டும் ஒரு கயிறு, ஒருத்தங்களுக்கு ஒரு கயிறு, கையில அந்த கயிறை நம்ம காப்பாக நாளைக்கு மத்தியானம் இந்த மார்கழி மாத மகா தியானத்துக்கான விளக்கத்தை நம்ம பன்னெண்டு டு ஒன்றரை மணியில கொடுத்துட்டு ஒரு ஒன்றரை ஒன்று இருபது அப்படிங்கிற வாக்குல நாம் மகரிஷி அவர்களுடைய அருள் காப்பை பெற்று அந்த கயிறை வந்து நாம் வந்து அணிந்து கொள்ள இருக்கிறோம். அப்போ அந்த கயிறு இருக்கும்போது அது மகரிஷியுடைய ஒரு காப்பாக நம்ம கிட்ட இருக்கும். சித்தர்கள் காப்பு போட்டு அந்த கயிறை கட்ட போறோம். அப்போ அப்படி இருக்கிறப்ப அது மார்கழி மாதம் முழுக்க நமக்கு ஒரு பாதுகாப்பாக அமையும். அதனால இந்த நம்ம விஷயத்தை நம்ம வந்து பண்ண போறோம். அதனால நான் இன்னைக்கு மத்தியானம் பன்னிரெண்டு மணி வகுப்புக்கு எல்லாரும் நிச்சயமா வந்து கலந்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இது அப்படியே ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் நிச்சயமா ஒரு அற்புதமான ஒரு மார்கழியை நம்ம வந்து சிறப்பாக கொண்டு செல்வோம். அதுல எல்லா விளக்கமும் நான் வந்து தெளிவா கொடுத்துருவேன். இந்த மார்கழி மாதத்துல நாம என்ன பண்ண போறோம், நம்ம ஜூம்ல என்னென்னவெல்லாம் நடக்குது, எப்படி எப்படியெல்லாம் நீங்க வந்து கலந்துக்கணும், அதே போல மார்கழி மாதத்துல கடைபிடிக்க வேண்டியது என்ன, தவிர்க்க வேண்டியது என்னங்கிறத பத்தி தெளிவாக கொடுத்துட்றோம். அது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். மிக மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.